ஒன்றிய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்களில் மாநில அளவில் திருத்தங்கள் மேற்கொள்ள ஓய்வு பெற்ற நீதியரசர் சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் குழு அமைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்டறியலாம். வணக்கம் தீபா, விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
ஒன்றிய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்களில் மாநில அரசு, அதாவது மாநில அளவில் திருத்தங்கள் மேற்கொள்ள ஓய்வு பெற்ற நீதியரசர் சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் குழு அமைத்து முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிகள் சட்டம் ஆகிய சட்டங்கள் நடைமுறையில் இருந்த வந்த நிலையில் ஒன்றிய அரசால் அவை அவை பாரதிய நியாய சஹிதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு என என்று மூன்று சட்டங்கள் மாற்றப்பட்டு இந்த ஒன்றாம் தேதி முதல் இச்சட்டங்கள் நடைமுறைக்கு வந்துள்ளன. அரசமைப்பு குழு சட்டத்திற்கு எதிராகவும் சமஸ்கிருதத்தில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு நாடாளுமன்றத்தில் முறையான விவாதங்கள் எதுவுமின்றி மாநிலங்களின் கருத்துக்களை கேட்காமலே அவசர அவசரமாக கொண்டு வரப்பட்டுள்ள இச்சட்டங்களில் பல்வேறு பிரிவுகளை எதிர்த்து நாடெங்கும் எதிர்ப்புகளும் போராட்டங்களும் நடைபெற்று வருகின்றன என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் நாடாளுமன்றத்தில் நூற்றி நாற்பத்தி ஆறு உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்துவிட்டு மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் மக்கள் பிரதிநிதிகளின் கருத்துக்களை அறிந்து கொள்ள விரும்பாமல் ஒன்றிய அரசு அவசர கோலத்தில் இச்சட்டத்தை நாடாளுமன்றத்தில் விவாதம் ஏதுமின்றி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நிறைவேற்றியது. இது பொறுத்து பார்த்திருக்கின்றால் நாடு முழுவதும் உள்ள பெரும்பான்மையான கருத்தினை பிரதிபலிக்கும் வகையில் இந்த புதிய சட்டங்கள் என்னென்ன பிரச்சனைகள் உள்ளன என்பதை தெளிவாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கடிதத்தின் வாயிலாக ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு ஏற்கனவே கடிதம் எழுதியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இருந்தபோதும் இந்த ஒன்றிய அரசின் இந்த புதிய சட்டத்தின் சில அடிப்படை பிரிவுகள் தவறாக இருப்பதாகவும் மாநில அரசுகளிடையே முழுமையான கருத்துக்களை பெறாமல் இவை இயற்றப்பட்டுள்ளதாக இந்த கடிதத்தில் முதலமைச்சர் ஏற்கனவே அமித்ஷா அவர்களுக்கு எழுதியிருந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதை ஒன்றிய அரசு ஒத்திவைக்க வேண்டும் என்றும் முறையாக அனைத்து மாநில அரசுகளின் கருத்துக்களை பெற்ற பின்னரே இவ்விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் இந்த புதிய சட்டங்களில் என்னென்ன சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை கூட்டம் இன்று முதலமைச்சர் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பார்த்தீர்கள் என்றால் நீர்வளத்துறை அமைச்சர், அரசின் முதன்மை செயலாளர், அது தலைமை வழக்கறிஞர், தலைமைச் செயலாளர், உள்துறை முதன்மை செயலாளர், பொதுத்துறை செயலாளர், சட்டத்துறை செயலாளர், காவல்துறை இயக்குநர் மற்றும் அரசு குற்றவியல் வழக்கறிஞர் ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் முடிவில்தான் இந்த புதிய சட்டங்களில் மாநில அளவில் பெயர் மாற்றம் உட்பட என்னென்ன திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதை ஆராய்ந்து அரசுக்கு பரிந்துரைக்க சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் குழு அமைத்திட முதலமைச்சர் அவர்கள் இன்று உத்தரவிட்டிருக்கிறார். இந்த குழு இந்த புதிய சட்டங்கள் குறித்து தெளிவாக ஆராய்ந்து மாநில அளவில் வழக்கறிஞர்கள் சங்கங்கள் உள்பட பல்வேறு தரப்பினருடைய ஆலோசித்த பிறகு மாநில அளவில் என்னென்ன திருத்தங்கள் கொண்டு வரலாம் என்பது குறித்து அந்த அறிக்கையில் ஒரு மாதத்திற்குள் அரசுக்கு வழங்கும் என்றும் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.